காவிரியில் நாங்கள் அணை கட்டியே தீர்வோம், இது கர்நாடக congress கட்சி. பரவாயில்லை, நாங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுத்தே தீர்வோம், இது தமிழ்நாடு திமுக கூட்டணி கட்சி. நீங்கள் எங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, உங்களை வெல்ல வைப்பதுதான் எங்களது கடமை என்று இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் கேரளாவில் காங்கிரசும் கம்யூனிஸ்டும் நேரடியாக களத்தில் மோதிக்கொள்வதை நாம் பார்க்க முடிகிறது. அம்மாநில முதல்வரும் ராகுல் காந்தியும் கடுமையான விமர்சனங்களை ஒருவர் மீது ஒருவர் முன்வைக்கின்றார்கள். ஆனால் கர்நாடகா congress கட்சி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிற்கு ஒரு சொட்டு தண்ணீர் தரமாட்டோம், நாங்கள் மேகதாதுவில் அணை கட்டியே தீர்வோம் என்று சொல்லியும் வம்படியாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நேரடியாக சென்று அம்மாநில முதல்வரையும் துணை முதல்வரையும் சந்தித்து ஆதரவு தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் என்ன? தேர்தலுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியை மறைமுகமாக மேடையில் சாடிய ஐயா திருமாவளவன் அவர்கள், நீங்கள் தேர்தலில் தனித்து நின்று என்ன புடுங்க போகிறீர்கள் என்ற ஒரு கடுமையான வார்த்தையை முன்னிறுத்தி பேசினார். இதோ காவிரி மீது அணை கட்ட துடிக்கும் கட்சிக்கு வழியே சென்று ஆதரிக்கிறீர்களே, நீங்கள் என்ன என்று நாங்கள் ஒருபோதும் கேட்க மாட்டோம். அதை மக்களே பார்த்து கொள்வார்கள். ஏனென்றால் தேசிய கட்சிகள் பிற மாநிலங்களிலே ஆட்சியில் இருந்தாலும் மாநிலம் என்று வருகிற போது அந்தந்த மாநிலங்களின் நலன் சார்ந்துதான் தங்களது கொள்கை முடிவை எடுக்கும். ஆனால் இங்கே மாநில கட்சிகள் ஆட்சியில் இருந்தாலும் அந்த மாநில கட்சிகள் கூட்டணி சார்ந்து தேசிய கட்சிகளின் நலன் கருதி முடிவை எடுக்கிறது. இதன் விளைவு என்னவென்றால், கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தர முடியாது என்று சொன்னாலும் அவர்களுக்கு இங்கே உள்ள கனிம வளங்களை அனுப்பி வைப்பது, அவர்கள் பதிலுக்கு அங்குள்ள மருத்துவ கழிவுகள், கோழி கழிவுகள் உள்ளிட்டவைகளை ஆங்காங்கே கொண்டு வந்து போடுகிற நிகழ்வையும் நாம் பார்க்க முடிகிறது. மறுபக்கம் கர்நாடகாவிலே congress கட்சி மேகதாதுவில் அணை கட்டுவோம் என்று சொல்லியும் அவர்களுக்கு தேடி சென்று அங்குள்ள தமிழர்களிடத்திலே வாக்கு சேகரிப்பது, இது சென்ற சட்டமன்ற தேர்தலிலும் தற்போது நடைபெறுகிற பாராளுமன்ற தேர்தலிலும் அங்குள்ள congress கட்சி ஒரு சொட்டு தண்ணீர் தரமாட்டோம் என்று சொல்லியும் அவர்களுக்கு சென்று வாக்கு சேகரிப்பதுதான் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்கு எதிராக செயல்பட்டாலும் அவர்களோடு இணக்கமாக செயல்படுவது, அவர்களுடைய உரிமைகளுக்காக இவர்கள் குரல் கொடுப்பது என்று இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், இந்த மக்கள் என்ன செய்து விடுவார்கள்? அதிகபட்சமாக ஓட்டு போடாமல் இருந்து விடுவார்களா?
அவர்களால் இருக்க முடியுமா? தேர்தல் நேரத்தில் செய்கின்ற சில சம்பிரதாயங்களை செய்துவிட்டால் அவர்கள் எப்படியும் நமக்கு வாக்கு செலுத்தி விடுவார்கள் என்று இந்த கட்சிகள் முழுமையாக நம்புகின்றன. இதையெல்லாம் யார் கேட்பது? யார் விவாதிப்பது? ஊடகங்கள் விவாதிக்குமா? இந்த கட்சிகள் தேர்தலில் இத்தனை சதவீதம் வாக்கு பெறும், இவர்கள் இந்த மாதத்திலிருந்து இந்த மாதம் வரை நடத்திய கருத்து கணிப்பில் இவ்வளவு சதவீத வாக்குகள் வாங்கப் போகிறார்கள் என்று விவாதம் செய்யுமே ஒழிய, அவர்கள் விவாதம் நடத்துகிற பகுதிகளில் யாராவதிடம் உங்கள் பகுதிகளில் உங்களிடம் இதுவரை வாக்குக்கு காசு கொடுத்திருக்கிறார்களா, அப்படி காசு கொடுத்தால் எந்த கட்சி கொடுத்திருக்கிறது என்று கேள்வியை அவர்கள் முன்வைப்பார்களா? முன்வைத்து அதை ஒரு கருத்து கணிப்பாக வெளியிட்டு விவாதம் நடத்துவார்களா? நிச்சயமாக நடத்த மாட்டார்கள். அதற்கு அதிகாரமும் ஒப்புக்கொள்ளாது. இப்படி இதுதான் இங்கே இருக்கிற அதிகபட்சமான கருத்து சுதந்திரம். இந்த ஜனநாயக கட்டமைப்புக்குள் இருந்து கொண்டுதான் நாம் இதையெல்லாம் ஒழிக்க போராடி கொண்டிருக்கிறோம். இப்படி யாராவது கர்நாடகாவிலிருந்தோ கேரளாவிலிருந்தோ ஆந்திராவிலிருந்தோ வந்து அந்தந்த மொழி பேசும் மக்களிடம் இவர்களுக்காக வாக்கு சேகரிக்கிறார்களா? கட்டாயம் இல்லை. அப்படி இருக்கும்போது இவர்களுக்கு மட்டும் அந்த கட்டாயம் ஏன் ஏற்படுகிறது?